தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்தின் ரேஷன் துறை போக்குவரத்து டெண்டரில் 992 கோடி ரூபாய் அளவிற்கு ஊழல் நடந்துள்ளதாக Arappor Iyakkam குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளது. Arappor Iyakkam தனது சமூக வலைதளத்தில் வீடியோவுடன் கூடிய தகவலை வெளியிட்டுள்ளது. அந்த இயக்கத்தின் தகவலின்படி 2024 ஜூன் மாதம் வெளியான டெண்டரில் சந்தை மதிப்பை விட 107% அதிக விலையில் ஒப்பந்தம் வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் அரசுக்கு 992 கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக கூறியுள்ளது. இந்த முறைகேட்டை செயல்படுத்த மத்திய மற்றும் மாநில அரசுகள் பல்வேறு விதிமுறைகளை மீறி செயல்பட்டதாகவும் தங்களிடம் 40 பக்க புகார் மற்றும் 568 பக்க ஆதாரங்கள் உள்ளதாகவும் Arappor Iyakkam தெரிவித்துள்ளது. இந்த புகார்கள் CBI, மாநில லஞ்ச ஒழிப்புத்துறை, அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, முதல்வர் ஸ்டாலின், உணவுத்துறை அதிகாரிகள், உணவு ஆணையக இயக்குனர், மாநில நிதித்துறை செயலர் உள்ளிட்ட அதிகாரிகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. ரேஷன் துறையில் 2023 ஜூன் மாதம் 38 மாவட்டங்களுக்கான போக்குவரத்து ஒப்பந்தங்கள் 3 நிறுவனங்களுக்கு மட்டுமே வழங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. மேலும் சந்தை மதிப்பை விட 107% அதிக கட்டணத்திற்கு ஒப்பந்தம் வழங்கப்பட்டு அரசுக்கு பெரும் நிதி இழப்பு ஏற்பட்டுள்ளதாக Arappor Iyakkam புகார் தெரிவித்துள்ளது.